Welcome to Pattanam vlogs. எங்கே வந்திருக்கோம்னா தேனி மாவட்டத்தில் பிசிபேட்டையில் அமைஞ்சிருக்க ஒச்சாயி நாட்டுக்கோழி குழம்பு கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து நாட்டுக்குழம்பு, மீன் குழம்பு, மீன் குழம்போட வறுவலும் சூப்பராக இருக்கும் எல்லாருமே சொன்னாங்க. இந்த ஹோட்டல் கரெக்டாக எங்கே வந்து அமைஞ்சிருக்குன்னா தேனியிலேருந்து கம்பம் போகிற பைபாஸில் லெஃப்ட் சைடில் தான் இருக்கும். இன்னும் கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஏடிஎம்கே கட்சி ஆஃபீஸ் இருக்கும், அதுக்கு பேக் சைடில் இந்த ஹோட்டல் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா அவங்களோட ஸ்பெஷல் நாட்டுக்கோழி குழம்பும் மட்டன் எலும்புச்சாறு குழம்பு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போறீங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. இப்போ என்னென்ன பண்ணுறீங்க?
நாட்டுக்கோழி கிரேவி வைக்கிறோம்.
நாட்டுக்கோழி கிரேவி.
கிரேவி ஜம்முன்னு அழகாக நான் ஒரு செக்கில் ஆட்டா எண்ணெய்,
செக்கு நாட்டில் நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய்.
ஆனால் இது எதுக்குண்ணே?
இது நாட்டுக்கோழி கிரேவிக்கு.
என்னென்ன இருக்குது நம்மகிட்ட?
இது வந்து சோம்பு, சீரகம், மிளகு, அவ்வளோதான்.
மிளகு. சூப்பர்.
இது தண்ணி குழம்புக்கு. இதில் அதுலேயே அதே மாதிரி சோம்பு, சீரகம், மிளகு தான் வத்தல் வர சேர்த்துருவோம்.
தண்ணி குழம்புக்கு
வர வத்தல் ஆமாம் சேர்த்துக்கிடுவோம்.
வரமிளகா மட்டும் சேர்த்துக்கிடுவீங்க. ஓகே. சின்ன வெங்காயம் தான்.
சின்ன வெங்காயம் எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம்.
ம்
இது எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். நல்லா அதேமாதிரி எண்ணெய் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம்.
ம் நல்லெண்ணெய் இங்கே காட்டுங்க.
ஃபுல்லாக செக்கெண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம்.
செக்கு எண்ணெய்.
செக்கெண்ணெய், நல்லெண்ணெய், செக்கெண்ணெய்.
ம்
இதை வணக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா ஊற்றி நல்லா வணங்கும்.
ம்
இதுக்கு தேவையானது தேங்காய் சட்னி மட்டும் போடுவோம். நல்லா வெங்காயம், தக்காளி, தேங்காய் போட்டு நல்லா வணக்கி அப்படியே நம்ம எடுத்து வச்சுக்கிறோம்.
ம் ஓகே. இஞ்சியும் போட்டிருக்கீங்க.
இஞ்சி போடுவோம். லைட்டாக இஞ்சி போட்டாக்க அந்த நாட்டுக்கோழியோட கவுச்சி இல்லாமல் இருக்கும், மணம் வரும்.
மணம் வரும். ம்
அதுக்கு நாட்டுக்கோழி கிரேவிக்கு அரைச்சிருக்கோம். இப்போ நான் நாட்டுக்கோழி தண்ணி குழம்புக்கு நம்ம ரெடி பண்ண போகிறோம்.
நாட்டுக்கோழி தண்ணி குழம்புக்கு.
தண்ணி குழம்புக்கு ரெடி பண்ண போகிறோம்.
ஓகே. சின்ன வெங்காயம் தான்.
சின்ன வெங்காயம் எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம்.
ம்
இது எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். நல்லா அதேமாதிரி எண்ணெய் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம்.
ம் நல்லெண்ணெய்.
இது தேங்காய் சட்னி வந்து அளவாத்தையும் போடுவோம். தண்ணி குழம்புக்கு
கிரேவிக்குன்னா கொஞ்சம் சேர்த்து போடுவீங்க.
கிரேவிக்குன்னா கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கிடுவோம். இது தண்ணி குழம்புக்கு லைட்டாக தான் போடுவோம்.
ம் ஆர்டர்லாம் பண்ணி கொடுப்பீங்களாண்ணே?
நல்லா பண்ணி கொடுமையா. ம் ஆர்டரு மண்டபம் ஆர்டர் வரைக்கும் 10 மாதத்துக்கு கையில் இருக்காங்க.
அப்படியா? எல்லாமே எல்லா டிஷ்ஷுமே பண்ணிடுவீங்க.
எல்லா டிஷ்ஷும் பண்ணி கொடுப்போம். சைவம், நான்வெஜ்ஜு, வெஜ்ஜு, அவ்வளோதான்.
ஓகே.
இது வணக்கம்னா எடுத்து வச்சிடுறோம். இப்போ நம்ம வந்து அடுத்து நாட்டுக்கோழி க்ளீன் பண்ணிக்கிடுவோம்.
நாட்டுக்கோழி கிளீன் பண்ண போகிறீங்களா?
ஆமாம்,
சரிங்கண்ணா. நம்ம உள்ள ஒரிஜினல் நாட்டுக்கோழி தானே?
ஒரிஜினல் கோழி தான்.
ம்
பக்கத்தில் கிராமத்தில் வாங்கி கொடுப்போம். ஆள் இருக்காங்க வாங்கி தரதுக்கு. நம்ம சின்ன மாமங்க நிறையா இருக்காங்க, அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க.
சரி சரி சரி. Okay okay.
நம்ம மஞ்சள் பொடி நல்லா இப்படி ஊறினா நல்லாயிருக்கும்.
நாட்டுக்கோழி தண்ணி ஊற்றி மஞ்சள் பொடியை போட்டு
நான் மஞ்சள் பொடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா அப்படியே ஊற வச்சோமாக்க அந்த கவுச்சி இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஊற விட்டுருவீங்க, நல்லாயிருக்கும்.
இதை அப்படியே ஊற விட்டுருவேன்.
அவ்வளோதான்.
மற்ற வேலையை பார்த்துட்டே இருக்கலாம். நம்ம நாட்டுக்கோழி கிரேவி வைக்கிறோம்.
ஓகேண்ணே. நாட்டுக்கோழி கிரேவி.
கிரேவி ஜம்முன்னு அழகாக நான் அப்படியே செக்கில் ஆட்டா எண்ணெய்,
செக்கு நாட்டில் நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய்
என்ன கலர் பாருங்களேன், அப்படியே அந்த தேன் மாதிரி இருக்கேன். கடுகு உளுந்து,
இந்த நல்லா வெடிச்சு வந்தனுமே கருவேப்பிலை, கருவேப்பிலை போட்டோம்னா கொஞ்சம் அடுத்தது பெரிய வெங்காயம்
கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், நல்லா அந்த நல்லெண்ணெய் மனம், அப்பா பயங்கரமான மனமாக இருக்குண்ணே, நல்லா வருது.
நல்லா கொஞ்சம் நல்லா வணங்கணும்.
வதங்கணும்.
வணங்கணும்
ஓகே.
நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம நாட்டுக்கோழியே போட்டுக்குவோம்.
நாட்டுக்கோழி. அப்படியே அந்த எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணுவீங்க.
எண்ணெயிலே வதக்கணும்.
ம் ம்
எண்ணெயிலே வதங்கினாத்தான் அது நல்லா உள்ளே இறங்கும். நல்லா நல்லெண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நம்ம உடம்பு ரொம்ப நல்லது.
ம் கல் உப்பு கறிக்கு தேவையான அளவு.
தேவையான அளவுக்கு கல் உப்பு. இந்த கல் உப்பு வந்து நம்ம போடுறது ரொம்ப நல்லது. அதுவும் வீட்டில் அரைச்சி வச்சா வீட்டு மசாலா தான் போடுவோம்.
மீட் மசாலா தான்.
ஆமாம், அது தேவையான அளவுக்கு ஒரு கிலோவுக்கு இவ்வளோன்னு கணக்கு இருக்குது.
தேவையான உங்கள் கணக்கு.
நம்ம அந்த கணக்கில் நம்ம போட்டுக்கலாம்.
சரி.
ரெண்டு அப்படியே உள்ள உப்பு அந்த கறி இந்த மசாலான்றப்ப அந்த கறி நல்லா மசாலா ஏறிடும்.
ம் ஏசிரும்.
பார்க்குறப்ப அவ்வளோ இதாக இருக்கும்.
பேக்கு நல்லா இருக்கேன் பார்க்குறப்ப.
ஆமாம், தேவையான அளவுக்கு தண்ணி லேசாக தண்ணி ஊற்றிங்க.
தண்ணி ஊற்றிக்கிறீங்க.
ஆமாம், அந்த அடி பிடிக்கிறது லேசாக அது உட்காந்துடும்.
ம்
எல்லாத்தையும் ஒரு வந்து தேங்காய் சில்லை உள்ளே போட்டுக்கிறணும்.
தேங்காய் சுள்ள போட்டு.
அதை நைஸாக அரைப்பட்டுறோம். அரைப்பட்ட பிறகு நம்ம அப்படி இதை போட்டு அரைச்சிக்கிறோம்.
Okay okay.
அப்புறம் லேசாக அரைச்சி வச்சா
அந்த சின்ன வெங்காயம், இஞ்சி.
சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி முதல் அரைச்சி வச்சுக்கிட்டு அதை பொடி பண்ணிக்கிறோம்.
ஓகே.
நாட்டுக்கோழி கிரேவிக்கு பொடி.
நாட்டுக்கோழி பொடி வைங்க. அந்த சீரகம் மிளகுலாம் போட்டு சரிங்க.
ஆமாம், சீரகம்லாம் மேலே போட்டு அதை கொஞ்சம் பொடி பண்ணி
ம்
பொடி பண்ணிவிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிறணும்.
அந்த அரைச்சதுலேயே மிக்ஸ் பண்ணிடுவீங்க.
அரிசியிலே மிக்ஸ் பண்ணிடணும். அப்படி தான் வந்து அந்த கலர் வேறு நல்லாயிருக்கும்.
ம் அப்படியே அந்த மிளகு அரைச்சி போட்டது அந்த கலர் ஏறிடுச்சு.
உள்ளே போட்டு கலர் ஏறிடுச்சு. இது அப்படியே நம்ம உள்ளே சேர்த்துடலாம்.
அந்த கிரேவியில் சேர்த்துட்டீங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கிட்டீங்க. ம்.
தண்ணி ஊற்றி அவ்வளோதான். இது அப்படியே சிம்லேயே இருந்தால் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும்.
ம் ம்.
நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு.
சிம்மில் தான் வைக்கணும்.
ஆமாம்,
அதான் அந்த மிளகு வாசம்லாம் நல்லா தூக்கி கொடுக்குது.
அதோடைய தன்மையே அதான்.
அவ்வளோ என்ன வெந்து வரணுமாண்ணே?
அது வந்து வரணும். நல்லெண்ணெய் மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய்
ஓகே, நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நல்லண்ணா
வந்து வந்ததுக்கப்புறம் நல்லெண்ணெய், அவ்வளோதான்.
அப்படியே அமைச்சிருவீங்க.
இது அப்படியே வச்சு தமிழ் தண்ணி கொஞ்சம் 10 நிமிஷம் தமிழில் போட்டோமாக்க அந்த எண்ணெய் சிம்மில் வச்சாச்சு.
ம். சிம்மில் வச்சு 10 நிமிஷம் விடுவீங்க.
10 நிமிஷம் விட்டாச்சு.
ஓகே. அது என்ன உப்புச்சாறுனா எப்படி?
மட்டன் தான் சூப் மாதிரி இருக்கும். தண்ணி ஆமாம், சூப்பு அதாவது நல்லாயிருக்கும்.
சூப்புலேயே வைப்பீங்க. ம்
அதுக்கு சின்ன வெங்காயம், அதுக்கு நம்ம கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்குவோம்.
ம். பரவாயில்லையே, தாராளமாக சின்ன வெங்காயம் எண்ணெய் செக்கெண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களே.
ஃபுல்லாக சின்ன வெங்காயம் கடலை எண்ணெய் தான்.
ஆ
சின்ன வெங்காயம் கடலை எண்ணெய், பச்சை மிளகா, பச்சை மிளகா போட்ட பிறகு தேங்காய்,
ஆ சரி சரி. ஆ. தேங்காய்,
இதுக்கு தேவையான அளவுக்கு சீரகம்,
சீரகம்,
சோம்பு, தேவையான அளவு சோம்பு போட்டுக்கிறோம்.
சோம்பு, ம்.
இது கசகசா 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 போடுறோம்.
கசகச.
போட்டு நல்லா விட்டு வரணும்.
வீட்டு சமையல் மாதிரி பண்ணுறீங்களாண்ணே?
வீட்டு சமையலே என்ன, எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல் வந்து சாப்பிட்டவங்க நல்லா சந்தோஷமாக போகணும்.
ஆ ஆ
திருப்பி வரணும், சாப்பிட வரணும்.
ஆ. பரவாயில்லையே, நல்ல பொருளாக போட்டு பண்ணுறீங்களே. ஆனால் ஒவ்வொரு டிஷ்ஷுக்கும் வந்து தனித்தனியாக தான் அரைப்பி சேர்ப்பீங்க மொத்தம்.
எல்லாம் தனித்தனியாக வச்சுட்டு ஒவ்வொன்றுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியாக அரைச்சா நல்லா இருக்கும்.
ம்.
ஏன்னா மொத்தமாக அரைச்சி வச்சு எடுத்து போட்டோமாக்கா அளவு தெரியாது, அந்த டேஸ்ட் மாறும்.
நல்லாயிருக்கும். ம். டேஸ்ட் மாறும்.
டேஸ்ட் மாறும்.
ஆ கரெக்ட். ஆ, இது எதுக்குன்னா உப்புச்சாருக்கு வதக்கி வச்சது போடுறீங்க.
உப்புச்சாத்து, மட்டன் உப்புச்சாத்துக்கு வதக்கி வச்சது புறம் போடுறோம்.
ஆ.
கடுகு உளுந்தம் பருப்பு.
கடுகு உளுந்து,
ஆமாம், கடுகு உளுந்து அது வெடிச்ச வர நேரத்தில் அப்படி கருவேப்பிலை,
கருவேப்பிலை, மட்டன் தண்ணி குழம்பு,
மட்டன் தண்ணி குழம்பு, இது வெங்காயம் பச்சை மிளகா,
சின்ன வெங்காயம் தான். ஆ.
சின்ன வெங்காயம் தான் எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் தான். அவ்வளோதான் வணக்கம். அதுக்கு மேலே வணங்கக்கூடாது. அது எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்.
ம். இப்போ அந்த அரைச்சி வச்சது சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு.
நம்ம அரைச்சி வச்சது ஊற்றணும். அவ்வளோ. சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தேங்காய் தூள் போட்டது, கசகசா சோம்புலாம் போட்டோம்ல, அதோடைய டேஸ்ட்.
ம். வறுத்து அரைச்ச சின்ன வெங்காய பேஸ்ட்டு.
நம்ம தண்ணி ஊற்றி அலசக்கூடாது.
ம்.
அது ஏற்கனவே அதுலேயே தண்ணியாக இருக்கும்.
ஓகே.
முதலே வந்து நம்ம எலும்பு வேக வச்சு வச்சுருப்போம்.
முதல் தடவை போடுறத உப்பு நார்மலாக கரெக்டாக போட்டுருவேன்.
ம்
ரெண்டாவது பத்தலண்டா யாராவது கஸ்டமர் பத்தலண்டாத்தேன் அவங்க உப்பு. நம்ம வேக வச்சு வச்சு எலும்பு
ம்
எலும்பு ஆமாம் ஆமாம், தண்ணியோட எலும்பு, பச்சை எலும்பு தான் போடுவோம்.
எலும்பு வேக வச்ச தண்ணியோட போட்டுறீங்க. சூப்பு தண்ணி.
பச்சை எலும்பு
நெஞ்செலும்பு சாறு
எல்லாம் முடிஞ்சுச்சு. அது அவ்வளோதான். அது 10 நிமிஷம் வேலை.
அதை வந்து கூட்டி வச்சுட்டீங்க. என்ன கொதிக்கணுமா?
கூட்டி வச்சாச்சு. லேசாக கொதிக்க, ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அது பச்சையாக தான் இருக்கணும்.
லேசா பச்சையாக இருக்கு மணமே.
பச்சையாக இருந்தால் தான் அதோடைய மனமே. அந்த பச்சை மிளகாய் அந்த சோம்பு சீரை வாடகை அது பச்சையாக தான் இருக்கணும்.
பச்சையாக இருக்கு. ஓகே.
கொதிச்சு வரப்போ லைட்டாக மஞ்சள் பொடி, லைட்டாக மஞ்சள் பொடி போட்டு அவ்வளோதான்.
ம் கொதிச்சு வரப்போ லைட்டாக போடுவீங்க. ம் ஆஃப் பண்ணிட்டீங்க, அவ்வளோதான்.
ஆஃப் பண்ணி ரெடி.
ரெடியானே? மட்டன் நல்லி எலும்பு சூப் உப்புச்சாறு குழம்பு ரெடி.
மட்டன் நல்ல உப்புச்சாறு ரெடி.
வணக்கம்ண்ணே.
வணக்கம்யா, என் பேர் இளையராஜா.
உங்கள் பேருண்ணே? கடை பேர்?
ஒச்சாயி நாட்டுக்கோழி மெஸ்.
ஓகே. நம்மகிட்ட என்ன ஸ்பெஷல்ண்ணே?
நம்மகிட்ட நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி மீன் குழம்பு, மீன் ரோஸ்ட்டு, மட்டன் சுக்கா, குடல், தலைக்கறி.
நாட்டுக்கோழி. ஆ ஓகே. இதில் ப்ரைஸ் மட்டும் சொல்லுங்கள், எவ்வளோ நம்ம?
நாட்டுக்கோழி 150 ரூபா, சாப்பாடு 100 ரூபா.
ஓகே. ம் 5 வகை குழம்பு போடா.
5 ரூபா குழம்பு கொடுப்போம்.
சரி, என்னென்ன குழம்பு?
ஆமாம், 5 ரூபா குழம்பு. நாட்டுக்கோழி கிரேவி, கிரேவி குழம்பு, தண்ணி குழம்பு, மட்டன் உப்புச்சாறு, மீன் குழம்பு, தலைக்கறி குழம்பு, குடல் குழம்பு.
நாட்டுக்கோழி கிரேவி. ஆ அடேங்க, அப்போ 7 குழம்பு வருது.
இது போக ரசம் முதல்ல சேர்க்காம ரசம் முதல் தனியாக வந்துடும்.
ரசம் தனியாக வந்துடும். ஓகே ஓகே.
ஒரே ஒரு காய், ஒரு காய் வச்சு அந்த தயிர் பச்சடி வைப்போம்.
நம்மகிட்ட சாப்பாடு எவ்வளோண்ணே?
100 ரூபா சாப்பாடு, 100 ரூபா சாப்பாடு.
100 ரூபா. வறுவல்ண்ணே? மீன் வறுவல்.
மீன் வறுவல் 90 ரூபா, 80 ரூபா, சைஸை பொறுத்து நான் கொடுப்போம்.
ம் ஓகே
ஆற்றுல பிடிக்கிற மீன் தான், ஆற்று மீன் தான், அது கிடைக்கிற பொறுத்து.
ஓகே. ஃபுல்லாகவே டூரிஸ்ட் பிளேஸு, சுற்றி டூரிஸ்ட் பிளேஸ். நாங்கள் வெளியூர்லேருந்து இப்போ எங்கள் ஊர்லேருந்து வெளியே டூரிஸ்ட் பிளேஸ் போகிறோன்னா நீங்கள் அதுக்கு சமைச்சு கொடுத்துருவீங்க. நான் எனக்கு 10 மணிக்கு வேணும், 8 மணிக்கு வேணும் காலையில் அப்படின்னா முன்னாடியே சமையல் பண்ணி கொடுத்துருவீங்களா?
எனக்கு நைட்டு சொன்னாலே போதும், பண்ணி கொடுத்துருவேன்.
பண்ணி கொடுத்துருவீங்க.
காலைல 6 மணிக்கு சொன்னாலும் நான் டயத்தில் பண்ணி கொடுத்துருவேன். அது ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ரெடியாக இருக்கும். ஓகேண்ணே. மீனில் வந்து அண்ணன் வந்து சமையல் வந்து முடிச்சிட்டாரு. மீன் குழம்பு, நாட்டுக்கோழி கிரேவி, மட்டன் உப்புச்சாறு எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாரு. இப்போ நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். டேஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்ககிட்ட என்ன வாங்கியிருக்கேன்னா, உங்களோட மீல்ஸ் தான் வாங்கியிருக்கேன். மீல்ஸோட ரேட்டு வந்து 80 ரூபாலேருந்து 100 ரூபா வரையும் விற்கிறாங்க. இப்போ மீல்ஸுக்கு வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க, 5 வகையான குழம்பு கொடுக்குறாங்க. மீன் குழம்பு, உடல் கிரேவி, நாட்டுக்கோழி கிரேவி, தென் எலும்பு உப்புச்சாறு, ரசம். இதை தவிர வந்து நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வர தராங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து தயிர் வெங்காயம், காய், அதுக்கப்புறம் நம்ம என்ன வாங்கினா ஆம்லேட்டு, சிக்கன் 65 கொடுத்துருக்காங்க. பண்ண ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு அவங்களோட நாட்டுக்கோழி கிரேவியில் ஆரம்பிக்கலாம். அடா அடா அடா, கிரேவி பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குங்க குழம்பு. இங்கே பாருங்கள், சாப்பாடு வந்து அன்லிமிட்டெட், எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம். அப்படியே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பாடில் மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஆஹா, அந்த மிளகுத்தோட ஃப்ளேவர் பயங்கரமாக இருக்குது. டேஸ்ட் பண்ணலாமா?
இல்லை ஒன்றும் அது அவ்வளோ நல்லா இருக்கு.
ஆஹா, அற்புதமான நாட்டுக்கோழி கிரேவி. சீரக மிளகெல்லாம் அதிகமாக போட்டுருக்காரு, நல்ல ஃப்ளேவர் கிடைக்குது. நாட்டுக்கோழி ஃப்ளேவர் வந்து நல்லா தூக்கி கொடுக்குது. இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா சளியெல்லாம் பறந்து போகும், அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. நல்ல அத்தன்டிக் வீட்டு முறை சமையல்லாம் இந்த கடை தாங்க, அந்த மாதிரி பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. குழம்பே பாருங்கள், நல்லா மசாலாவாக நல்லா கெட்டியாக பண்ணியிருக்காரு. அற்புதமான குழம்பு, அருமையான சுவைங்க. ஒவ்வொரு வாய்க்கு சாப்பாடு வைக்கிறப்போ அந்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்காரு. அடுத்தது அவங்களோட வந்து மட்டன் நல்லி உப்புச்சாறு தான் சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்கள், நல்லா வந்து எல்லோ கலரில் மஞ்சள் கலரில் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது எப்படின்னா முழுக்க முழுக்க அந்த சூப்பு தண்ணியிலே பண்ணுவாங்க. தேனி மாவட்டத்தில் ஒன் ஆஃப் the special இந்த குழம்பு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஹா, மனம் நல்ல மனங்க. நான் அவங்க வைக்கிறப்பயே வந்து லைட் லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். அப்போயே வந்து ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இங்க பாருங்க, ஆஹா, நல்லா பண்ணிடுறாரு. அற்புதமான மட்டன் எலும்பு உப்புச்சாறு குழம்பு தான். நல்லா அந்த அந்த கவுச்சி வாடெல்லாம் இல்லாமல் சூப்பராக பண்ணிடுறாரு. அப்பா, பழங்காலத்தில் வீட்டு முறையில் சமைப்பாங்க. இந்த குழம்பு வந்து இந்த மாதிரி அத்தன்டிக்காக வைப்பாங்க. அதே மாதிரி அதே முறைப்படி வந்து சமையல் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு வாயில் சாப்பிட்றப்ப நாக்கு வந்து அவ்வளோ தூரத்துக்கு வந்து சுவை வந்து தூண்டுது, அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அப்பா, அற்புதமான சாப்பாடுங்க. நாட்டு மீன் குழம்பு. இதெல்லாம் எல்லாமே ஆற்றுல பிடிக்கிற மீன் தான். இங்கே பக்கத்தில் ஆறு இருக்குது, முல்லைப்பெரியார் ஆறு இருக்குது. அந்த ஆற்றுல பிடிக்கும். அதுக்கு வந்து பீஸும் கொடுக்குறாங்க. குழம்புக்கு வந்து தாராளமாக பீஸு, இதுக்கு சார்ஜஸ் எல்லாம் கிடையாது, ஃப்ரீ தான். மனம் சரியான மனங்க, மீன் குழம்போட மனம். ஆஹா, அண்ணே ஒவ்வொரு குழம்பு பண்ணுறதுக்கு ஒவ்வொரு ட்ரிக் வச்சுருக்காரு, அந்த மாதிரி பண்ணுறாரு, நல்லா பண்ணுறாரு. அப்படியே மீன் குழம்புல இறக்கிட்டு இங்கே பாருங்க. அற்புதமான மீன் குழம்பு. அப்பா, அந்த புளி லைட்டாக தூக்கலாக வச்சு நல்லா வந்து மசாலா வந்து மிக்ஸ் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆத்தாடி, கரெக்டாக இருக்குது. வேறு லெவல் மீன் குழம்பு. தாராளமாக நம்பி வந்து சாப்பிடலாம், அந்த மாதிரி இருக்குது. 100% கேரண்டி. சாப்பாடு வந்து அற்புதமான சாப்பாடு, அருமையான சாப்பாடுங்க. மீன் பாருங்கள், அப்படியே லைவ் மீன் தான். டெய்லி வந்து லைவாக வந்து பிடிச்சி வந்த மீன் தான் போடுவார். ஃப்ரிட்ஜில் வைக்கிற மீனோ பழைய மீனெல்லாம் போட மாட்டாராம். குழம்பு டேஸ்ட்டு கொடுக்க மாட்டேன், அதனால் பண்ண மாட்டார். இங்கே பாருங்க, மீன் பாருங்க, வந்து நல்லா வந்து மசாலா பிடிச்சிருக்குங்க பாருங்க.
ஜிலேபி மீன் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா வெந்திருக்கு மீன். அவங்களோட மீன் வறுவலை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்கள், மீன் வறுவல் நல்லா மசாலாலாம் தூவி கொடுக்குறாங்க.
ஆமாம், மீன் குழம்பு மட்டும், மீன் குழம்பு ரசம் மீன் குழம்பு
மீன் வறுவல் அற்புதமாக இருக்குங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி அந்த மசாலா மிக்ஸ் பண்ணி இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துருக்காங்க. அப்பா, அந்த மசாலா தான் மேட்ரு. அந்த மாதிரி பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க பாருங்க. அடுத்தது அவங்களோட சிக்கன் 65 தான் டேஸ்ட் பண்ண போகிறோம். பாருங்க, இதில் எதுலையுமே வந்து கலர் ஆட் பண்ணவே இல்லை. நேச்சுரல் கலர் தான், எதுவுமே எக்ஸ்ட்ரா எந்த இதுவுமே இல்லை. வீட்டு முறையில் பண்ணுறாங்க. வீட்டு முறையில் எப்படி சமைப்பாங்க அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. பாருங்க, சிக்கனோட கலர் பார்த்தாவே தெரியும். ஆஹா, one of the best chicken 65னா இதை சொல்லுவேங்க. அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ஆஹா, நீங்கள் சொல்லுவீங்க ரொம்ப ஹைப் கொடுக்குறீங்க, ரொம்ப பில்டப் கொடுக்குறீங்க. அந்த பில்டப்புக்கு ஏற்ற மாதிரி இந்த கடை தாங்க. உண்மையாக சொல்ல தரமான கடை. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் நல்லா இல்லைனா. ஏன்னா அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்தது கரண்டி ஆம்லேட். அண்ணா, இது என்ன கரண்டி ஆம்லேட்டா? ஆ, கரண்டி ஆம்லேட். அடே எங்கள் அப்பா, அங்கே பாருங்கள், அப்படியே ஆம்லேட் எடுத்து சைன் போட்டு தரேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. அடுத்து அவங்க கூட்டு வந்து மிக்ஸ் பண்ணிட்டாங்க. உருளைக்கிழங்கு மசிச்சு கூட்டு.
100 தானே அது பார்சல் தப்பாக பண்ணிட்டு இது தவறு. மாமா.
அண்ணே அண்ணே வாங்க. சாப்பாடு அருமையாக இருக்குங்க, சூப்பராக பண்ணிடுவீங்க, வேற லெவல்ண்ணே.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
நீங்கள் சொன்னீங்க தெரியுமா, அடுத்தவங்க சாப்பிட்டா அந்த டேஸ்ட்டை என்கிட்ட சொல்லுவாங்க, அப்போ தான் எனக்கு நிம்மதி.
ஆமாம், அந்த சந்தோஷம் வேணாம்.
உண்மையாக சொல்கிறேன்,
அந்த சந்தோஷம் வந்து சமையல் வேண்டிய அவசியம் இல்லையே. இந்த வேலை செய்யக்கூடாது.
உண்மையாக சொல்கிறேன், சூப்பராக பண்ணுறீங்க. இதே மாதிரி வேற லெவல் பண்ணுறீங்க, நல்லா இருக்கு.
ரசனை எது?
ஒவ்வொரு வாயும் ஒவ்வொரு பிள்ளையும் எனக்கு எப்படா இன்னும் அடுத்தடுத்த வாய் பேச முடியல என்னால், அந்த மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு சாப்பாடு பண்ணிருக்கீங்க.
சரி.
Super super. ஃபைனலாக வந்து ரசம், அவங்களோட ரசம்.
தாத்தா என்னெல்லாம் வாங்கி கொடுப்பாங்கம்மா நமக்கு. அவன் வருவேன் லீவுல.
ஆஹா, ரசம்லாம் பிரிச்சுட்டாருங்க, பயங்கரமாக இருக்குது. ஃபைனலாக டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எல்லாமே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ உங்களோட சந்திக்கிறேன். Tata, bye bye.